Hi Ammu Arasan families. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் டவுனுக்கு வந்திருக்கேன். ஏன்னா முக்கியமாக வந்து என் வீட்டுக்காருக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. சரி, அவரை கூட்டிகிட்டு வந்து அந்த சர்ப்ரைஸை கொடுக்க முடியாதுல்ல, அதனால அவர் வீட்டில் இருக்கிறாரு, தூங்கிட்டு தான் இருந்தார். சரின்னு என் குழந்தை கூட அத்தைக்கு வேற செருப்பு கேட்டாங்க. சரி, அத்தைக்கு செருப்பு வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வர சொன்னாங்க. வாங்கிட்டு அப்படியே அவருக்கு பிடிச்ச சர்ப்ரைஸ் வாங்கிட்டேன். ஆல்ரெடி வாங்கி வண்டி கவரில் தான் இருக்குது. அப்படியே காய்கறி வாங்கிட்டு போகிற வழியில் அத்தைக்கு செருப்பு வாங்கிட்டு குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் அந்த சர்ப்ரைஸை கொடுக்க போகிறேன். அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு, எப்படி அதை வந்து எடுத்துக்கிறாருன்னு தெரியலை. அதுதான் வீடியோ, கண்டினியூவாக பாருங்க. ஓகே, நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. நான் வந்து கொஞ்சம் ஜாமான் தான் வாங்க போகிறேன், பட் நிறைய ஜாமான் வாங்கியாச்சு. இதை வச்சு என்னால் வண்டியிலே உட்கார முடியல. இப்படி நிறைய ஜாமான் வாங்குற மாதிரி தான் கட்டப்பையாவது எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. சஞ்சனா இங்கே மாடியில தான் நிற்கிறா, என்னை அவள் பார்க்கல, அங்கே தான் நிற்கிறா, அவள் மண்டை மட்டும் தெரியுது. சரி வாங்க, நம்ம முக்கியமான ஆளை கூப்பிடுவோம். ஏங்க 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 இங்க வாங்க, வேமா இங்க வாங்க. ஏங்க, நான் இங்க வெளிய போனேன், காணான்னு தேடினீங்களா?
எங்க போன?
எங்க போனேன்? போனல ஒரு போனேன். என்னடி பண்ற?
ஏ அது இருக்கட்டும் இரு.
எங்கடி?
இது வீடியோ எங்க கையுமா வந்திருக்க?
அது வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். நேத்து நீங்க எனக்கு நிலக்கடலைய போட்டு பிராங்க் பண்ணீல, மசாலா கடலைய போட்டு.
அதுக்கு பிராங்கா?
ஆமா, உங்களுக்கு சர்ப்ரைஸ், பிராங்க் பண்ணல, சர்ப்ரைஸ். சரி, என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் கெஸ் பண்ணுங்க.
இந்த போண்டா வாங்கிட்டு வந்திருக்க.
இது போண்டா வந்து எங்களுக்கு வாங்கினேன். இது என்னன்னா அத்தை செருப்பு மாத்த கொடுத்து விட்டாங்க, அதோட மாத்திட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ அதுக்கு தான் போனேன்னு எங்க அம்மா சொல்லிட்டாங்க.
இதெல்லாம் சொல்லிட்டாங்களே, இதெல்லாம் ஓரமா வைங்க. உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், கண்ணை மூடி ரெடியா இருங்க. ஓகே, நில்லுங்க இங்கே.
சரி, என்னடா சர்ப்ரைஸ்?
எனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா.
ஏய் என்னடி
அவனை வந்து அவனை வந்து கூட கேமரா மேன், என்னால செல்ஃபில எடுத்து எடுக்க முடியாதுல்ல, அதுக்காக ஒரு கேமரா மேனா தான் அவனை கூட்டிட்டு போனேன்.
ஏ அவ்வளோதான் எனக்கு. எனக்கு ஒண்ணும் தெரியாது.
என்ன போற வர போற வர
வண்டி கவர்ல இருக்கு.
வாங்க வேமா, ரெண்டு நாய் வெயிட்டிங்.
ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தியோ? ஆ இது ஏன் காத்துக்கிட்டு இருக்கு? நான் தான் சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கேன். இது ஏன் காத்துக்கிட்டு
அதான் ரெண்டு நாய் ரெண்டு நாய் வெயிட்டிங்.
அதுக்கு அதுக்கு வந்து வடை வாங்கிட்டு வர்றதுக்காக நிக்குது. ஓகே, சர்ப்ரைஸ் கண்ண மூடுங்க. போன வைங்கலைங்க அப்படி ஓரமா.
என்னன்னு சொல்லி நீ ஏமாத்தாத ஃபர்ஸ்ட் நீ முதல்ல.
ஏமாத்தலாம் மாட்டேன், என்ன வேணா தொட்டு வேணா பாத்துக்கிறேங்க. அது வந்து ஒரு சர்ப்ரைஸ் தான். நான் வந்து பேக் பண்ணினா கொண்டு வரல, இல்லைன்னா இப்ப பேக் பண்ணியிருந்தேன்னா வச்சுக்கிறீங்களே, நான் வந்து ஓப்பனாவே கொடுத்துருப்பேன்.
ஒரு ஒரு
ஏன்டா பேக் பண்ணாம இருக்குல்ல.
ஒரு முப்பது இயருக்கு முன்னாடி நீ ஒரு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தியே, அங்க
ஆஹ் ஆஹ்
ஆமா போனு.
என்ன கொடுத்த? ஆஹா, அதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர்ல சுருட்டி கொடுத்தியே.
ஆ
அது நான் இவருக்கு கொடுத்தேன்டா, பேப்பர்ல சுருட்டி.
அப்ப அது என்னது இது?
கண்ணை மூடுங்க.
கண்ணை குத்தி புடாத.
ஓப்பன். ஓகே, என்ன என்ன சர்ப்ரைஸ் நான் வீடியோல கூட சொல்ல, கண்ணை மூடுங்க.
என்னடி கையில வைடி.
அவருக்கு நான் வாங்கிட்டு வந்த சர்ப்ரைஸ்
என்ன வெறும் டப்பா இருக்கு.
என்ன
ஓபன் பண்ணுங்க, ஓபன்.
ஏ என்னடி இது?
கிட்ட வா, கிட்ட வந்து கேட்டேன்.
பார்த்து உள்ள ஆட்டு புழுக்க இருக்க போகுது.
என்ன டப்பா பழைய டப்பாவா இருக்கு?
பார்த்தா தெரியல, பழைய டப்பா தெரியும், கடை பேர் தெரியல. இப்பதான் போய் வாங்கிட்டு வரேன்.
என்னமோ இருக்கு உள்ள.
அப்ப நான் வெறும் டப்பாவே கொடுப்பேன்.
ஏய் ஏய் நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? சைஸ்னா ஓகேவா?
எவ்வளவு? ஐம்பது ரூபாயா நூறு ரூபாயா?
சொல்றேன். ஓகே, இவருக்கு வந்து நான் வந்து ஒரு வெள்ளி செயின் தான் நான் வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கேன். இவர் வந்து அந்த அளவுக்கு ஒன்னும் ரியாக்ஷனா ஒன்றும் கொடுக்கல. நான் கூட என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அப்படியே அன்பு மழை பொழியும்னு பார்த்தேன், அதெல்லாம் பொழியல. ஓகே, எப்படி இருக்கு செயின்?
எனக்கு சந்தோஷத்துல என்ன பண்றேன்னு தெரியல.
சைஸ் கரெக்டானு பாருங்க. சரி, கழுத்துல போடுங்க, போட்டுவிடவா? தங்க செயின் தான் வாங்கி என் புருஷன் கழுத்துல மாட்ட முடியல, வெள்ளிலையாவது வாங்கி மாட்டியாச்சு வெற்றிகரமாக.
ஏன் திடீர்னு காசு ஏது இதுக்கெல்லாம் முதல்ல அதை சொல்லு, அப்பதான் சர்ப்ரைஸ் இல்லையான்னு தெரியும்.
அது வந்து அப்படிதான் சொல்றேன். இது இது காசு வந்து நான் சேவிங் சேவிங் சொல்றேன், அதே அந்த வீடியோல சொல்றேன். பில்லெல்லாம் எடுத்துட்டு வரேன். ஓகே, ஏதாவது சொல்லுங்க. சரி, சைஸ் ரொம்ப பெருசா இருக்குங்க.
இரு
தொண்ணூத்தேழு ஐம்பத்தொம்போது யாரோட ஏடிஎம்மு?
ஏய் அடே, ரொம்ப
என்னன்னு சொல்றி? யார்ட்ரி ஏதுடி காசு?
காசு என்னுடைய காசு. நீ நல்லா இருக்கா இல்லையா? வீடியோல கேளுங்க, வீடியோல கொஞ்சம் பேசுங்க, பில் எடுத்துட்டு வரேன்.
நல்லா இருக்கா? கரெக்டா இருக்கா? டேய் கரெக்டா இருக்கடா.
ஆ கரெக்டாக தான் இருக்கு.
ஏய் காசு ஏதுன்னு சொல்றி ஃபர்ஸ்ட்.
சொல்றேன் தான் வரேன். நீ பா, எப்படி செயின் எப்படி இருக்குன்னு கேளுங்க. வீடியோஸ் நல்லா இருக்கா? பெருசா எடுத்துட்டோங்க, நம்ம வேணா மாத்திக்கலாம்.
இல்ல கரெக்டா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு சைஸ் இதா இருந்துச்சுன்னா மாத்திக்கலாம். ஏன்னா பில்லோட தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து இன்னொரு பாக்ஸ், இந்தாங்க, இன்னொரு சர்ப்ரைஸ்.
என்னடி வெறும் டப்பா கொடுக்குற? என்ன தாயத்து மாதிரி இருக்கு?
தாயத்துல அது பட்டன், தோடு பட்டன். ஓகே, எப்படி நான் அதை வந்து வாங்கினேன் அப்படின்னா இவருக்கே தெரியாது. நான் உங்களுக்கே நான் சொல்லவே இல்லை. ஏன்னா நகை கடையில கூட்டமா இருந்துச்சு, என்னால அங்க வீடியோ எடுக்க முடியல. அதோட தான் சரி நான் காய்கறி கடையில வாங்கையில அங்கேயே வந்து வீடியோ எடுத்துட்டேன். என்னன்னு பாத்தீங்கன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சஞ்சனா வந்து பிறந்தப்போ வந்து சஞ்சனாவுக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்துச்சு. ஒரு சின்னதா ஒரு கம்மல் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது வந்து இருநூறு மில்லி தான் இருக்கும் அந்த கம்மல். சின்ன, அது எப்படி ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிஃப்ட் வந்தது. அந்த செயின் வந்து அந்த கம்மல் இருந்துச்சு, அதை வந்து போடவே முடியல. அது வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து எடக்காது குத்துனால எடக்காதுக்கு வேணா யூஸ் பண்ணுங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. பட் நான் எடக்காது குத்த மாட்டேன், எனக்கு அது எடை பிடிக்கல. அதனால சரி அந்த கம்மல் இருந்துட்டே இருந்துச்சு. நானும் அதை ரெண்டு மூணு டைம் நகை எடுக்கையில அதை நான் விலை கேட்டேன். அப்பெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு சம்திங் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியா பார்த்தா அதுக்கு இப்பதான் ஒரு விடிவு காலம் வந்துச்சு. அந்த நகையை போய் கொடுத்தேன். ஆனா இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து அந்த நகை வந்து இரநூத்தி ஐம்பது மில்லி இருந்துச்சு. அது சாதா தங்கம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு வந்து ஆயிரத்தி எழுவத்தஞ்சு ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் இவருக்கு இந்த வெள்ளி வெள்ளி வந்து இந்த இந்த செயினோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்பத்தாறு ரூபாய். அப்போ மைனஸ் பண்ணிட்டு ஆயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா மைனஸ் பண்ணிட்டு இதுக்கு செயினுக்கு வந்து நான் ரெண்டாயிரத்தி நூறுரூபா கொடுத்தேன். என்னுடைய சேவிங்ஸாக ஏதாவது வீட்டு செலவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காசு கொடுப்பாரா அந்த காசு, அப்புறம் என்னுடைய மகளிர் காசு வரும். மகளிர் காசுல எப்படின்னா இவர் ஐநூறுரூவா எடுத்துக்கிடுவாரு, நான் ஐநூறுரூவா எடுத்துக்கிடுவேன். ஏன்னு கேட்டால் இவர் வந்து அந்த ரேஷன் கார்டுல வந்து இவர் பேர் இருக்குதாமா, அதனால இவர் ஐநூறுரூவா கேட்டுருவாரு. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் காசு.
நானாச்சும் ஐநூறுரூவா தான் கேட்குறேன். இவன் மாசத்துக்கு ஒரு தடவை தான் மகளிர் காசு வருது. ஆனா நாலஞ்சு தடவை வாங்கிடுவா. என்கிட்ட காசு அதுல இருக்கு, என் காசு அதுல இருக்கு, என் காசு அதுல இருக்குன்னு.
ஓகே, அப்படி நான் நான் தனியா போய் இதை வாங்க, நான் இது வாங்குறதுக்கு வந்து ஏன்னா ஒரு தங்க நகையா இருந்தா கண்டிப்பா தனியா போயிருக்க மாட்டேன். ஏன்னா பார்த்திக்கு வந்து அந்த கடை தெரியும். இது வந்து அத்தை மாமா வந்து அந்த கடையில ரெகுலரா எடுப்பாங்க. சரி வெள்ளி செயின் தானே, நம்மளுக்கு என்ன ஜிஎஸ்டி பில்லோட வருது, இதுல என்ன சீட் பண்ண போறாங்க. அப்போ அப்படியே இருந்தும் எனக்கு வந்து கொஞ்சம் லெஸ் பண்ணி தான் காசு கொடுத்தாங்க. லெஸ் பண்ணி தான், ரொம்பவே லெஸ் பண்ணி தான் எனக்கு காசு கொடுத்தாங்க. ஏதோ கொடுத்து வாங்கிட்டு வந்தாச்சு. செயின் எப்படி இருக்கு இப்ப சொல்லுங்க. நான் எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை. ஏன் அதுவும் நான் வெள்ளி செயினை சூஸ் பண்ணேன்னா, இவர் வந்து பார்த்தியுடைய செயின், என் கொழுந்தனாருடைய செயின் வந்து ஆல்ரெடி ஒரு செயின் வந்து அவன் வந்து இவருக்கு கொடுத்திருந்தாரு. அந்த செயின் தான் இவர் போட்டிருந்தாரு. போட்டிருக்கையில அவருக்கு வந்து சிமெண்ட் இந்த டைல்ஸ் வேலை பார்ப்பாரா, அப்ப வந்து ரொம்ப கருத்து போயிடுச்சு. அப்ப எனக்கு வாஷ் பண்ண சொல்லி எனக்கு கழட்டி கொடுத்திருந்தாரு. நான் அதை வாஷ் பண்ணிட்டு வீட்டுல வச்சிருந்தேன். அப்ப அப்பு வந்து ரொம்ப குட்டி. அப்ப அப்பு என்ன செஞ்சான், விளையாடுற வாக்குல எங்கேயோ எடுத்து மாடியில, பழைய வீட்டுல இருக்கையில மாடியில இருந்து எங்கேயோ தூக்கி எறிஞ்சிட்டா அந்த செயின் கிடைக்கல. காம்பவுண்ட்ல யாரும் எடுத்தாங்களா, அந்த செயின் எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. நானும் கேட்டேன், எப்படியுமே அதை கண்டுபிடிக்க முடியல. அப்பல இருந்து இவர் கழுத்து மட்டையா வெறுங்கழுத்தாவே இருந்துச்சு.
அது எப்படி அதே மாடல் வாங்கிட்டு வந்திருக்க?
ஆமா, அப்ப தெரியாதாங்க எனக்கு மாடலு. ஏன்னா போட்டோ அந்த மாதிரி அதெல்லாம் இருந்திருக்குல இந்த சைஸ். ஆனா இது சின்ன சைஸ் தான். நான் எனக்கு இதை விட பெருசு இருந்துச்சு, பெருசு போட்டா பிடிக்காதுங்கிறதுக்காக தான் இப்படி எடுத்தேன். அதுவும் பில்லு எதுக்கு முக்கியமா கொடுத்தா உங்களுக்கு பத்தலை அப்படின்னா மாத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இல்ல அது கொடுத்துருக்க மாட்டேன். இவ்வளவு ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுறக்கா கொண்டு வந்திருக்கேன்.
ஏன்னா நான் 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 நினைச்சு போனது அந்த அந்த கம்மல் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா சம்திங் இருக்கும். அதை கொடுத்துட்டு இது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்கும் வாங்கலாம் தான் போனேன். பட் இன்னைக்கு உள்ள ரேட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளி விலை வந்து தொண்ணூத்தி ஆறு ரூபாய் போட்டிருந்தாங்க, ரொம்ப ரேட்டு. ஓகே, எப்படியோ இவர்கிட்ட வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனா நான் இவர்கிட்ட அவருக்கு எவ்வளோ வெள்ளி பொருள் தங்க பொருள் கேட்கலனாலும் வெள்ளியில கேட்டிருக்கேன், காலில் போடுற மெட்டி கேட்டிருக்கேன், கொலுசு கேட்டிருக்கேன், எனக்கு வாங்கி வெளியில போடுற ரிங்கு கேட்டிருக்கேன். பட் ஏன்னா அது கம்மி விலை தானே அப்படின்னு நினைச்சு கேட்பேன். பட் அது கூட எனக்கு இது வாங்கியே அவர் கொடுத்ததில்ல. பட் அவர் வாங்கியே கொடுக்கலைனாலும் நான் ஒரு பெருந்தன்மையை இவருக்கு வந்து நான் ஒரு ஆசை ஆசையா வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஏண்டி வாங்கி கொடுத்ததும் இல்லாம என்னை பத்தி குறை சொல்லி குத்தியா காட்டுற?
இல்லை நானா ஒரு
தங்கத்தை கொடுத்துட்டு வெள்ளியை வாங்கிட்டு வந்திருக்க.
அது வந்து தங்கத்துடைய வேல்யூ வந்து அவ்வளவுதாமா, அதுக்கு வந்து மதிப்பு போகாதுன்னு சொல்லிட்டாங்க. நானும் அது வந்து எப்படின்னா எடக்காது போடுவாங்க, அது ரவுண்டு ஒரு ஸ்டார் மாதிரி. அந்த ஸ்டாருக்குள்ள வந்து ஸ்டோன் வந்து பெரிய ஸ்டோன். அப்ப ஸ்டோன் எடுத்துட்டா அதுல வந்து தங்கம் இல்ல, தங்கத்துல மதிப்பு இல்ல, அதுவும் இல்லாம பழைய தங்கம் அப்படி அவங்க குடுக்கையில கேட்டாங்க, இது எப்ப எடுத்த நகை, எங்க வாங்குனீங்கன்னு கேட்டாங்க. நான் இது மாதிரி குழந்தைக்கு வந்து கிஃப்ட் வந்த பொருள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன்.
ஓகே, கொடுத்தாச்சு, வாங்கியாச்சு. அந்த நகை எப்படி இருந்தாலும் நான் எது எதாவது போட்டு மாத்திருப்பேன். சரி, அது வந்து என் வீட்டுக்காரருக்கு ஒரு செயினா இருக்கட்டும் என்ன இதை வந்து மாத்தி வாங்கினேன். ஓகே, என்ன
நன்றி நன்றி, வாழ்த்துக்கள்.
இவ்வளோ வாங்கி நான் கொடுத்துருக்கேனே, நானா ஆசை எவ்வளோ மனசுல எவ்வளோ ஆசை வச்சிருந்தேன் உங்களுக்கு வாங்கி கொடுக்கலன்னு, வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. நீங்க இந்த வரைக்கும் எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
அடுத்து போத்தீஸ் தான்.
உனக்கு ஒன்று இருக்கு,
ஆ போத்தீஸா?
போத்தீஸ். ம்.
உனக்கு இருக்கு
ஜவுளி கடையா?
ஆ.
இருக்கு.
ஜவுளி கடைனா எதுக்குடா?
ஏய் நான் நான்
ஒரு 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 மூணு பவுன்ல ஒரு நெக்லஸ், ஒரு அஞ்சு பவுன்ல ஒரு ஆரம்.
ஏத்தே.
இந்தா, ஏய் செயினா செயினா புடி, செயினா புடி, செயினா புடி நீ ஃபர்ஸ்ட். ஏண்டி
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வண்டி போய்க்கிறேன்.
வெள்ளி செயினை வாங்கி கொடுத்துட்டு மூணு பவுன்ல ஆரம் ஓரம் சொல்லிக்கிட்டு இருக்க.
அஞ்சு ஆஹா மூணு பவுன்ல நெக்லஸ், அஞ்சு பவுன்ல ஆரம், அப்புறம் வளையல், அந்த மாதிரி கோல்டுல வந்து வாங்கி போடுங்க.
ஆ
பாருங்க பாருங்க பொண்டாட்டிக்கு.
ஒன்று சிம்பிளா இருடி. ஒரு செயினை போட்டோமா, ரெண்டு கல் வளைய போட்டோமா, சிம்பிளா இருடி.
ம் சரி, பத்திலா எப்படி இத இதே இதே பிளானிங்க நான் இதை எடுக்காமலே நான் இவர்கிட்ட ஏதாவது சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பா இதுக்கு ஒத்துக்கிறவும் மாட்டாரு.
ஆ ஆரம் ஓரம்லாம் போட்டு நீ.
மூவாயிரமா ஐயோ வேணாடா சாமின்னு சொல்லிட்டு ஒடியாந்துருப்பாரு.
நான் பத்து ரூபாய்க்கு பாசி வாங்கி போட்டு போயிடுவேன்.
ஓகே, எப்படி என்னோட என்னோட சர்ப்ரைஸ் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இருந்தாலும் உனக்கு வந்து ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் நான் கண்டிப்பாக வாங்கி தருவேன். ஸோ விரைவில் தங்கத்தில் நான் வாங்கி தர மாட்டேன்.
தங்கத்துலயா டைமண்ட்லயா?
உனக்கு சர்ப்ரைஸே வாங்கி தரல, விட்டுரு.
வாங்கி தரலைன்னா நீ கஞ்ச பையன், அவ்வளவுதான்.
ஓகே, இல்லை கண்டிப்பாக வந்து அம்முக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் வாங்கி கொடுத்துருவோம்.
பாத்துக்கங்க, நான் வாங்கி கொடுத்துட்டேன்.
ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்த விஷயம்.
அதுவும் தைரியமா போய் தங்க நகைக்கடையில போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு பெருமையா கூட என்னை பத்தி சொல்லல.
துபாயிலையா போய் எடுத்துகிட்டு வந்த?
ஆஹ் இருந்தாலும் ஆமா சரி, ஓகே, வீடியோ முடிச்சிடலாமா?
இந்த இருக்க தொண்டியில் தானே போய் எடுத்துட்டு வந்த? ஆ சரி, ஓகே.
அப்புறம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், ஹாப்பி. அம்மா எடுத்து கொடுத்தது. ஸோ பார்க்கும்போதெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு டச் ஆகும்போதெல்லாம் ஞாபகம் வரும். ஆ ஓகேவா? ஆ okay, thank you. Okay, bye.